ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ பராசர பட்டரை பற்றி பார்க்கலாமா? இவர் வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார். அவரை பற்றி பார்க்கலாமா? இப்போ காஞ்சிபுரத்துக்கிட்ட கூரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அந்த நாளில் கூரத்தாழ்வார், கூரேசர் அப்படின்னு சொல்லுவாள். அப்படி அந்த ரா அவர் அங்கே ராஜாவாக இருந்தார். அவர் ராஜாவாக இருந்தார் அப்படின்னா எப்படின்னா, அவர் காலத்தில் டெய்லி வந்தவா அத்தனை பேருக்கும் அன்னதானம் பண்ணுவாராம். வரவா அத்தனை பேருக்கும் அன்னதானம் அன்ன அன்னதானம் பண்ணி எல்லா பாகவதாலும் சாப்பிட்டுட்டு போயாச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் இவர் சாப்பிடுவாராம். இவர் ராஜா ஒல்லியோ, இவர் முதலே சாப்பிடலாம் இல்லையோ, ஆனால் அப்படி சாப்பிட மாட்டாராம். எல்லாரும் சாப்பிட்டாச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அவர் கடைசியில சாப்பிடுவாராம். இந்த மாதிரி தினம் நடந்துட்டு இருக்கு. தினம் இப்படி பாகவத கைங்கரியம் பண்ணிட்டு இருந்திருக்கார். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது, அவர் அவாத்துல அரண்மனையில் வெள்ளிக்கதவு இருக்கும். அந்த வெள்ளிக்கதவு ஒரு நாள் ராத்திரி சாத்திர சத்தம் கேட்டு, காஞ்சிபுரத்துக்கும் கூரத்துக்கும் பக்கத்தில் தான். உடனே வரதராஜ பெருமாள், இது என்ன இப்படி சத்தம் கேட்கறதே, நம்ம கோவில் மணியை காட்டிலும் ரொம்பவும் சத்தம் நன்னா இருக்கே இது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ திருக்கச்சி நம்பிகள் கைங்கரியம், விசிறி கைங்கரியம், ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவர், இது கூரம்ன்ற ஊர்ல கூரத்தாழ்வார் கூரேஸ்வருடைய அரண்மனை கதவு அப்படின்னு சொல்லியிருக்கார். அது எதுல பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்கிறார் பெருமாள். ஒன்றும் தெரியாதவர் மாதிரி கேட்கிறார். வெள்ளிக்கதவு அது, அது சத்தம் அந்த மாதிரி கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னதும், ஓ நம்ம கோவில் கதவை விட ரொம்பவும் பிரசித்தமா இருக்குமோ அந்த கதவு அப்படின்னு சொல்லி சொன்னதும், இது மறுநாள் கார்த்தால திருக்கச்சி நம்பிகள் கூரை சட்டை சொல்றார், இந்த மாதிரி நேற்றுக்கு நடந்தது ராத்திரி அப்படின்னு சொன்ன உடனே, ஆ பெருமாள் இப்படி சொல்லிட்டாரா, பெருமாள் இந்த மாதிரி சொல்லும்படி நம்ம வச்சுக்க கூடாதே, அவர் சேஷி, நம்ம சேஷன், நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாதே நம்ம கதவெல்லாம் அப்படின்னு உடனே என்ன பண்ணினார், அப்படியே அந்த ராஜ போஸ்டையே தியாகம் பண்ணிட்டோ அரசருங்கிற ஒரு இது அரண்மனையில் இருக்கிற எல்லா சொத்துக்களையும் அப்படி அப்படியே எல்லாத்தையும் கொடுத்துப்புட்டு வெறும் கையோட கட்டின்ற துணியோட வெளியில போயிட்டாராம். போய் ராமானுஜர்கிட்ட சிஷ்யராக ஆயிட்டார். ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன தினம் உஞ்சவிருத்தி எடுத்து அதுக்கப்புறம் தான் சாப் அவ சாப்பிடுவா. யாரு? அவரும் அவர் ஒய்ஃபும். அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கிற பொழுது ஒரு நாள் என்ன ஆகுது, ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் இல்லையா ராமானுஜர்கிட்ட. அப்போது இவர் தினம் முஞ்சவிருத்தி எடுக்க போகிறவர் ஒரு நாள் நல்லா மழை பெய்யறது, வெளியில் போகவே முடியலை. சரின்னு இவர் ஆற்றுல உட்காந்து கண்டு ஸ்லோகம் சொல்கிறது, ராமாயணம் எல்லாம் சேவிக்கிறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கார். அந்த அந்த ராமாயணம் சேவிக்கிற இதில் இருந்த இன்ட்ரெஸ்டில் நேரம் போகிறதே தெரியல அவருக்கு. ராத்திரியாக எடுத்து பெருமாளுக்கு ஆராதனை பண்ணிட்டு துளசி தீர்த்தத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு தானும் படுத்துண்டுடுறார். அவர் படுத்துனதுக்கப்புறம் அவ ஒய்ஃப் பேர் ஆண்டாள்னு பேர். அவ என்ன பண்ணுறா, உடனே இந்த மாதிரி இவர் படுத்துண்டு விட்டாரே, பட்னியாக இருக்காரே, கார்த்தாலேருந்து ஒன்றும் சாப்பிடலையே அப்படின்னு ரொம்ப பதட்டப்படுறா, ரொம்ப கஷ்டப்படுறா மனசில். அப்போது உடனே கோவில் ஸ்ரீரங்கம் கோவிலேருந்து மணி அடிக்கிற சத்தம் கேட்கறது. கேட்ட உடனே பெருமாள் கிட்ட பேசுகிறா, மனசால மானசீகமாக பேசுகிறா வா ஒய்ஃபு, இப்படி வந்து உன்னுடைய குழந்தைகள் பட்னி கிடக்க நீ இப்படி அங்கே சந்தோஷமா சாப்பிடலாமா? ஒன்றுமே இல்லை, ஒரு மாடு மேய்க்கிறவன் கூட தன்னோட மாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு அப்புறம்தான் அவன் சாப்பிடுவான், இப்படி இவர் பட்னி இருக்காரே அப்படின்னு மனசுல நினைக்கிறான். நினைச்ச உடனே பெருமாளுக்கு தெரியாதா? உடனே என்ன பண்ணினார் அவர், இந்த மாதிரி பண்ணணுங்கிறதுக்கு தானே மழையை வர வரைச்சு எல்லாம் பண்ணியிருக்கார். உடனே பெருமாள் என்ன பண்ணினார், அவர் கூட அவருக்கு அம்சே பண்ற பண்ணின பிரசாதத்தை ஒரு கைங்கரியவரால கூட்டு இதை கெட்டி மேளத்தோட தீர்த்தஞ்சடாரியோட தி பெருமாள் பிரசாதத்தோட புறப்பாடாக கொண்டு போய் கூரத்தாழ்வார்க்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே அங்கே இருக்கிற கைங்கரியவரால் உத்தம நம்பி அப்படிங்கிறவர் பெருமாள் சொன்னபடி கெட்டி மேளத்தோட பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டு போறார். இந்த கெட்டி மேள சத்தம் கேட்ட உடனே பெருமாள் புறப்பாடாருதுன்னு நினச்சிக்கிண்டு கூரத்தாழ்வார் கதவை திறந்துட்டு வெளியில வரார். வந்து பார்த்தா பெருமாளுடைய பிரசாதத்தை எடுத்துட்டு கூ உத்தம நம்பிங்கிறவர் கூரத்தாழ்வார்கிட்ட பெருமாள் ரங்கநாதர் உங்கள்கிட்ட இதை சமர்ப்பிச்சுட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே ஆ மகா பிரசாதம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிண்டு சரின்னு அதை வாங்கிக்கிறார். அதுவும் வாங்கிக்கிறது என்ன, கொண்டு வந்தது எல்லாத்தையும் வாங்கிக்கல, அவருக்கும் அவ ஒய்ஃபுக்கும் எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் வாங்கிக்கிறார். அதை வாங்கிட்டுட்டு சரின்னுட்டு அப்புறம் உத்தம நம்பி எல்லாரும் அவள் போயிட்டா. போனதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன இவ்வளவு பிரமாதமாக நமக்கு எல்லாம் பெருமாள் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட கேட்குறார். நீ எதானே நினச்சிண்டியோ அப்படின்னு கேட்குறார். உடனே அவள் ஒய்ஃப் சொல்கிறா, ஆண்டாள், ஆமாம் நான் தான் நினச்சிண்டேன், இந்த மாதிரி நீங்கள் பட்னி கிடக்குற, குழந்தை பட்னி கிடக்க தாயும் தகப்பனும் சாப்பிடுறது வழக்கம் உண்டோ அப்படின்னு மனசுல நான் நினச்சிண்டு பெருமாள்கிட்ட தியானம் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே நீ ஏன் அந்த மாதிரிலாம் நினைக்கிற, நம்மளை காப்பாற்றணுங்கிற பொறுப்பு அவனுக்கு இல்லையா, அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா, நீ ஏன் அந்த மாதிரி பண்ணின, அவன் கருணை கடல், அவனே எல்லாம் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சரி பரவாயில்ல பெருமாள் பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் எடுத்துட்டுட்டு மீதியை தன் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்றார். அவரும் சாப்பிட்டுடுறார், அவள் ஒய்ஃபும் சாப்பிட்டுடுறா. அந் அது என்னன்னா கடைசியில பெருமாளுக்கு அம்சே பண்ற அரவணை, அந்த அரவணை பிரசாதத்தை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டும் அன்னைக்கு படுத்துட்டுடுறா. படுத்துனதுக்கப்புறம் கரெக்டாக அந்த பத்தினி கர்ப்பமாயிடுறா. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னா, ராமர் லக்ஷ்மணர் பரதர் சத்ருக்னர் எல்லாரும் எப்படி பிறந்தா, புத்திர காமேஷ்டி யாகத்துல பெருமாள் பாயசம் கொடுத்து அந்த குழந்தைகள் பிறந்தது இல்லையா, அதே மாதிரி இங்க இவருக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. அந்த ஆண்டாள் அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைகள். பிரபவ வருஷம் ஆயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருஷம் வைகாசி மாதம் பௌர்ணமி அனுஷ நட்சத்திரத்துல ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. பிறந்ததும் அந்த குழந்தைகள் ரொம்ப நல்லா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனே ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் சரின்னுட்டு ஒரு ப ப பன்னெண்டு பதினோரு நாள் கழிச்சு பன்னெண்டாம் நாள் அந்த குழந்தைய ராமானுஜர் சொல்றார், எம்பாரை கூப்பிடுறார். அவருடைய சித்தி புள்ள எம்பாருங்கிறவர் பூர்வாசிரமத்தில் சித்தி புள்ள கோவிந்தன் அப்படின்னு பேர், அவர் தான் எம்பார். அந்த எம்பாரை கூட்டும் நீ அந்த குழந்தைகளை போயிட்டு தூ தூக்கிண்டு வா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே எம்பாரும் கூரத்தாழ்வாரத்துக்கு போய் அந்த ரெண்டு குழந்தைகளையும் தூக்கிண்டு வரார். தூக்கிண்டு வரப்பொழுதும் வர வழியில் அந்த குழந்தைகளுக்கு எதுவும் தோஷம் படாமல் இருக்கணும் இல்லையா, அதனால பச்சை குழந்தைய, அதனால துவய மந்திரத்தை மனசுக்குள்ள அனுசந்தானம் பண்ணிட்டு அந்த குழந்தைகளை தூக்கிண்டு வரார். வந்து ராமானுஜர் கிட்ட கொடுக்கிறார். ராமானுஜர் அதை உச்சி மோந்து பார்க்கிறார். பார்த்த உடனே என்ன குழந்தைகள் மேல துவயம் வாசனை வீசுறது அப்படிங்கிறார். துவயம் வாசனைங்கிறது வீசுமா எங்கேயானோ? ஆனா அவளுக்குள்ள தெரியறது. ஏன்னா அவளுக்கு அவ்வளவு பக்தியில அவள்லாம் இருக்கிறதுனால அவளுக்கு அதெல்லாம் புரியறது. என்ன குழந்தை மேல துவய வாசனை வீசுறதே அப்படிங்கிறார் ராமானுஜர். அதுக்கு இவர் என்ன சொல்றார், எம்பார் என்ன குழந்தைகள் சர்வ ஞானி ஒப்பற்றவர், உங்களுக்கு சிஷ்யரா இருக்கார், அப்பேற்பட்ட கூரத்தாழ்வாருக்கு பிறந்த குழந்தைகளோ இல்லையோ, அதனால துவயம் மனம் வீசுறது, இதுல சந்தேகம் என்ன அப்படிங்கிறார். சொன்னதுக்கப்புறம் ராமானுஜருக்கு தெரியுமே தான் எல்லாமே. உடனே அவர் சரி சரி அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே உடனே சொல்றார் எம்பார், இல்லை குழந்தைகளுக்கு எங்கேயானும் கண்ணெச்சில் பட்டுடுமே, திஷ்டி வந்துட போறதேன்னுட்டோ நான் தான் துவயத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு அந்த குழந்தைகளை தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். ம் அதுதான் தெரியுறதே எனக்கு அப்படிங்கிறார் ராமானுஜர். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு பராசரப்பட்டர், வேதவியாச பட்டர் அப்படின்னு பேர் வைக்கிறார். ஏன் வேற பேர்லாம் வைக்கக்கூடாதோ, ஏன் இந்த பேர் வச்சிருக்கார்? ஏன்னா ஸ்ரீ ஆளவந்தார் திருநாட்டை அலங்கரிச்சதுக்கப்புறம் ராமானுஜர் அவரை சேவிக்க போறார். போன போது ஆளவந்தாருக்கு மூணு விரல் மடங்கியே இருந்தது, நிமிரவே இல்லை. அப்போ அவர் அங்க இருந்த சிஷ்யர்கள்ட்ட கேட்கிறா, இவருக்கு ஏதான மனசுல நினைச்சின்னு இருந்தாரா, ஏன் இந்த மூணு விரல் நிமிரவே இல்லையே மடங்கியிருக்கே அப்படின்னு கேட்கிறார். அப்போ அங்க இருந்தவா சொல்றா, ஆமா பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதணும்னு சொல்லிட்டு இருந்தார், திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் எழுதணும், பகவத் விஷயம் எழுதணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் விஷ்ணு புராணம் அருளி செஞ்ச பராசர பட்டர் அவருடைய திருக்குமாரர் வேதவியாச வேக பராசரர் வே வேதவியாசர் அப்படிங்கிற திருநாமம் யாருக்கானும் வைக்கணும் அப்படின்னு இந்த மூணுத்தையும் அவர் சொல்லின்னு இருந்தார். இந்த மனோரதம் நிறைவேறாததுனால அந்த விரல் மூணுமே மடங்கி இருக்கு அப்படின்னு சொன்னதும் இந்த மூணுத்தையும் நான் நிறைவேற்றேன் அப்படின்னு ராமானுஜர் அப்போ பிரதிஜை பண்ணியிருந்தார். ஆளை வந்தால் திருநாட்டை அலங்கரிச்சத போது அந்த இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அந்த பேரை வச்சிருக்கார். இப்போ என்ன, விஷ்ணு புராணம் அருளிய பராசரர், அவர் மகாபாரதம் அருளி செஞ்ச வேதவியாசர்.
அப்படிங்க அந்த அந்த ரெண்டு பேரையும் இப்போ இந்த குழந்தைகளுக்கு வச்சு த ஆளவந்தாருடைய மனோரதத்தை நிறைவேற்றி இவரும் அதில் சந்தோஷப்பட்டுக்கிறார். இப்பேற்பட்ட இந்த குழந்தைகளுக்கு பேர் வச்சாச்சு. இந்த குழந்தைகள் ரெண்டு பேரும் மகாஞானிகளா இருக்கா. அப்படி இருக்கிற போது நம்பெருமாள் என்ன பண்ணினாராம், இந்த பராசர பட்டரை தனக்கு ஸ்வீகார புத்திரனா எடுத்துண்டு விட்டார். அந்த குழந்தைய தனக்கு ஸ்வீகாரமா எடுத்துண்டு அந்த Parasara Bhattar கோவில்லையே தான் இருப்பார். பெருமாளும் தாயாரும் தான் அவருக்கு அப்பா அம்மா. அந்த மாதிரி அவர் வள வளர்ந்துட்டு வரார். பெருமாள் கிட்ட நம்பெருமாள் சன்னதியில கல்யாண தூண்னு இருக்கு. அந்த கல்யாண தூண்ல தான் தூளியை கட்டி அதுல தான் அவர் அந்த பட்டர் வளர்ந்துட்டு இருந்தார். நாச்சியார்கிட்டையும் என்ன ஸ்ரீரங்க பெரிய பிராட்டி ஸ்ரீரங்க நாயகி கிட்டையும் இவர் ரொம்பவும் கொஞ்சம் கூட இது இல்லாம பிரேமையோட அவளும் இந்த குழந்தைய குழந்தைகிட்ட விளையாடுவா. தாயாரும் பெருமாளும் இந்த குழந்தைய தாளாட்டி சீராட்டி எல்லாம் பண்ணுவா. பெருமாள்லாம் தட்டி அந்த தட்டி கொடுத்து நாச்சியார் ஸ்ரீரங்க நாயகி அந்த பராசர பட்டரை Parasara Bhattar தாயார்கிட்ட போகணும்னு எக்குவாராம். உடனே தாயார் சொல்லுவாளாம், குழந்தைய எடுத்து என்கிட்ட கொடுக்க கொடு அப்படின்னு. உடனே தாயார்கிட்ட எடுத்து அந்த குழந்தைய கொடுப்பாளாம். அந்த குழந்தைய தாயார் தட்டி தன் மடியில வச்சுன்னு தூங்க பண்ணுவாளாம். அப்படியெல்லாம் தவழ்ந்து விளையாடினவர் பட்டர் பெருமாள் கிட்டையும் தாயார்கிட்டையும். அந்த பிஞ்சு விரலால பெருமாளெல்லாம் அவர் தொடுவாராம். எப்படி இருக்கும் இல்லை, நமக்கு கேட்கறதுக்கே ஆசையா இருக்கு. உடனே பெருமாளுக்கும் சந்தோஷமா இருக்கும், பிராட்டிக்கும் சந்தோஷம். அப்படியே வளர்ந்துருது. அப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, இப்போ பெரு தாயார் சன்னதிக்கு உள்ள தா திரை போட்டிருக்கா. இந்த குழந்தை போகணும் அப்படின்னுட்டு போகிறது. போன பொழுது அவ அம்மா ஆண்டாள் சொல்றா, அந்த மாதிரி எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றா. பரவாயில்ல அப்படின்னுட்டு இந்த குழந்தை என்ன பண்ணிடுது, தான் பாட்டுக்கும் போயிடுது. போனதும் அந்த குழந்தை பாட்டுக்கும் தாயார்கிட்ட போயிட்டு பெருமாள் தாயாருக்கு அமுசே பண்ற பிரசாதத்தை முதற்கொண்டு இந்த குழந்தை கையால அளைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவளே பெருமாளுக்கே அம்சே பண்ணுவாளாம். அந்த மாதிரி பெருமாள் கிட்ட தாயார்கிட்டையும் Parasara Bhattar வளர்ந்திருக்கார். ஒரு நாள் பங்குனி உத்திரம். பங்குனி உத்தரத்த போது என்னாச்சு, அந்த குழந்தை கையில பந்து வச்சுன்னு விளையாடி இருக்கு. அந்த பந்து பங்குனி உத்தரத்தும் போது தாயாரும் பெருமாளும் சேத்தியில இருப்பா இல்லையா, அந்த பந்து ஸ்க்ரீனுக்குள்ள சன்னதி கிட்ட போயிடுத்து. அப்போ இந்த குழந்தை உள்ளுக்குள்ள போய் அந்த ச பந்தை எடுக்க போச்சான். அப்போ அங்கே இருக்கிற பட்டர்கள்லாம் சொன்னாலாம், நீ இந்த மாதிரி குழந்தை போகக்கூடாதுன்னுட்டு தடுத்தாளாம். இருந்தாலும் அந்த குழந்தை உள்ளுக்குள்ள போச்சான். போனதுக்கப்புறம் அந்த குழந்தை வெளியில வந்ததுக்கப்புறம் பெருமாள் கேட்டாராம், ஆமா நீ பந்தை எடுக்கிறதுக்கு உள்ள வந்தியோ இல்லையோ, நீ அப்ப என்ன நினைச்சுட்டு உள்ள வந்தே, அப் வெளியில போகும்போது நீ என்ன நினைச்சுட்டு வெளியில போனே அப்படின்னு கேட்டாளாம் தாயாரும் பெருமாளும். அப்ப அந்த குழந்தை சொல்லுதான், நான் உள்ளுக்குள்ள வரப்பொழுதோ அம்மா அப்பா ஆண்டாளும் கூரத்தாழ்வாரும் இருக்கா அப்படின்னு நினைச்சுட்டு உள்ள வந்தேன். வெளியில வந்ததுக்கப்புறம் தாயாரும் பெருமாளும் இருக்கா அப்படின்னு நினைச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிதான். சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே ஆ இப்படி இந்த குழந்தை இருக்கே அப்படின்னுட்டு எல்லாரும் அந்த குழந்தைகிட்ட அவ்வளவு வாத்சல்யத்தோட இருந்தாளாம். அவ அம்மாவே அப்பாவுமே இப்படி குழந்தை உள்ளுக்குள்ள போகும்போது இப்படி நினைச்சிருக்கு, வெளியில வந்தபோது இப்படி நினைச்சிருக்கேன்னு அவளுக்குமே ரொம்ப சந்தோஷமா அப்படி இருந்திருக்கு. இப்படி இது வந்து என்ன அஞ்சு வயசுக்குள்ள நடந்த சம்பவம் இது. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு வயசுக்குள்ளேயே ரொம்ப மேதாவியா இருந்திருக்கார் அந்த பட்டர், Parasara Bhattar. அப்போ பெருமாள் சேவிச்சுட்டு வெளியில வரார். அப்போ வந்து விளையாடின்னு இருக்கார் வெளியில ரோடுல விளையாடின்னு இருக்கும்போது ஒருத்தர் வரார், சர்வஜ பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வரார். வந்தா அவர் அப்படியே என்ன நிறைய புஸ்தகங்களை எடுத்துக்கொண்டு பல்லக்கில் வரார். அவரை சுத்தி அத்தனை பேர் அவருக்கு சிஷ்யர்கள் மாதிரி அத்தனை பேர் வந்துட்டு இருக்கா. அவ்வளோ பேர் வரையும் வரவும் எல்லாம் அறிஞ்சவர் இவர், இவ்வளவு விருதெல்லாம் வாங்கினவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வராங்களாம் எல்லாரும். சொன்னபோது இந்த குழந்தை அவரை நிறுத்தி, எம்பெருமானார் ஆழ்வான் ஆண்டான் பிள்ளான் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் எம்பார் அமுதனார், இவ்வளவு பெரியவா இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கா, அப்படி இருக்கிற போது என்ன துணிச்சலோட இந்த மாதிரி எல்லாம் அறிந்தவர் வராருன்னு சொல்லிட்டு வருவேள் நீங்க அப்படின்னு சொன்னதும், சரி உன்னுடைய மேதாவி விலாசத்தை மேதா விலாசத்தை எங்கிட்ட காமி அப்படின்னு சொல்றாராம். சொன்ன உடனே கையில ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு, இதுல இப்ப எவ்வளவு மண் இருக்கு சொல்லுங்க, அப்பதான் நீங்க சர்வஜர்னு நான் ஒத்துப்பேன் அப்படிங்கிறாராம். உடனே அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த சர்வஜ பட்டருங்கிறவருக்கு என்னது இந்த குழந்தை இப்படி கேட்கறது, என்ன சொல்றதுன்னே அவருக்கு தெரியல, திக்கு முக்கு அடி போயிட்டாராம். உடனே அந்த குழந்தை சொல்லித்தான், இதுவே உனக்கு ஒரு பிடி மண்ணை கையில வச்சுட்டு இருக்கேன், இதுவே சொல்ல தெரியல, என்னமோ சர்வஜ பட்டான்னு பட்டமெல்லாம் சொல்லிட்டு வரே நீ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லித்தான். ஓ, ஒரு பிடி மண் அது சொல்ல தெரியாம நம்ம இப்படி திக்குமுக்காடிட்டோமேன்னு அவருக்கு இந்த குழந்தை இவ்வளவு தூரம் சொல்றதே, இத்தினூண்டு குழந்தை இவ்வளவு அறிவாற்றலோட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படியே அந்த குழந்தை அந்த பல்லக்கில இருந்து கீழே குதிச்சு விட்டாராம். குதிச்சு அந்த குழந்தைய உச்சி மோந்து யாரு என்னன்னு கேட்டு அவ அவ அம்மா அப்பாவுக்கு கூ அம்மா அப்பா கிட்ட கூட்டிட்டு போய், குழந்தை இவ்வளவு ச மேதாவிலாசத்தோட இருக்கானே அப்படின்னு சொல்லி அவ அப்பா அம்மா கிட்ட சொல்றாராம். அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிற பொழுது ராமானுஜர்கிட்ட பொன்னாச்சின்னு ஒருத்தர் இருக்கா, கைங்கரியபரள். அவ என்ன பண்ணினா, குழந்தைக்கு எங்கேயாலும் திஷ்டி வந்துட போகிறதே, திஷ்டி பற்ற மொழி அப்படியெல்லாம் சொன்னாக்க திஷ்டி பற்ற போகிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு சுத்தி போட்டு எல்லாம் பண்ணினாலாம். அப்பேற்பட்ட இந்த பட்டர் சின்ன வயசுலேயே எல்லா ஞானமும் பொருந்தினவராக இருந்திருக்கார். எல் எல்லா சாஸ்திரங்களையும் எம்பார் எம்பார் தானே பேர் வைக்கிறதுக்கு கூட்டின்னு வந்தார். அப்பவே ராமானுஜர் சொல்லிட்டார், எம்பாரே நீரே இந்த குழந்தைக்கு குருவாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உடனே அவ் எம்பார் கிட்ட எல்லா சகல சாஸ்திரங்களையும் கத்துண்டு சின்ன வயசுலேயே சிறுமா மனிதர் அப்படிங்கிற பேரையும் பெற்றவர் இந்த பட்டர். பேர்பட்ட பட்டரை பற்றி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுட்டோம். இன்னும் இருக்கு, உடன் அடுத்தது பார்க்கலாம் பட்டரை பற்றி நம்ம. ஓகேயா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.